Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சோள மாவில் குழி பணியாரம் எப்படி சுலபமாக வீட்டில் செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த குழி பணியாரம் சோள மாவில் தான் செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழி பணியாரம் செய்கிறதுக்காக இப்போ நம்ம இந்த சோள மாவு ரெடி பண்ண போகிறோம். இதற்காக நான் ஒரு கப் அளவுக்கு சோளம் எடுத்திருக்கேன். நம்ம இந்த கப்லேயே தான் மெஷரிங்லாம் அளந்துக்க போகிறோம். அதனால் இதில் ஒரு கப் அளவுக்கு சோளம் எடுத்துக்கலாம். இந்த சோளம் எல்லா மளிகை கடைகள்லையும் கிடைக்கும். இந்த சோளம் இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துப்போம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்க போகிறோம். நார்மலாக இட்லி தோசைக்கெல்லாம் ஊற வைப்போம்ல, 3லேருந்து 4 மணி நேரம் அது போல் நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். சோளத்தில் இது போல் தூசி கொஞ்சம் நிறைய இருக்கும். அதனால் இது ஒரு 2-3 தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இது நல்லா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊறட்டும். இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கப்புறமா இந்த தண்ணியை ஊற்றி ஊற்றியே நம்ம இந்த மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஊறி இருக்குது. ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஆகிடுச்சு. ஆனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சி ஜார்லேயோ இல்லைன்னா கிரைண்டர்லேயோ சேர்த்து நம்ம நார்மலாக இட்லிக்கு மாவு அரைப்போம்ல அது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா கொஞ்சம் திக்னஸாக இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் இன்றைக்கி ஊற வச்சுருக்கேன் இந்த மாவு. அதனால் இப்போ நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு, நீங்கள் அதிகமாக அரைக்கிறதா இருந்தால் கிரைண்டரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு எல்லா மாவையும் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாவோட திக்னஸ் வந்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக அரைச்சி எடுக்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுறேன். இந்த மாவு நல்லா ஒரு 7லேருந்து 8 மணி நேரத்தில் புளிச்சு வந்தோடனே இது நல்லா இன்னும் அதிகமாகி வரும் நமக்கு டபுளாக. அதனால் இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் இந்த பாத்திரம் வச்சுருக்கிறது எனக்கு பொங்கி வந்தால் பத்தாது, அதனால் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திரம் கரெக்டான பாத்திரமாக இருந்தால் அதே பாத்திரத்தில் கூட நீங்கள் புளிக்க வச்சிடலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது குறைஞ்சது அப்படியே 7லேருந்து 8 மணி நேரம் புளிச்சு வரட்டும்.
இப்போ நல்லா ஒரு 8 மணி நேரம் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு பொங்கி. இப்போ இதை நல்லா கரண்டியை வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு இந்த பதத்தில் நல்லா கரைச்சி விட்டால் தான் நல்லா இந்த சோள மாவில் paniyaram செய்யும் போது நல்லா ஃப்ளஃபியாக நமக்கு ரெடியாகும். இந்த மாவை இந்த அளவுக்கு நல்லா அடித்து கலந்து விட்டாச்சு. இது அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த சோள மாவில் தாளித்து தான் செய்ய போகிறோம் நம்ம பணியாரம். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஒரு கடாயில் சேர்த்துட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு கொஞ்சம் கலர் மாதிரி வர நேரம் இதில் 2 வரமிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வரமிளகாய் சேர்த்துட்டு இந்த பருப்பு நல்லா சவந்து வந்துடுச்சு. இந்த வரமிளகாயெல்லாம் தீய விடக்கூடாது. அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு கொத்த அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கறிவேப்பிலையை நம்ம சேர்த்துட்டு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு பிஞ்ச அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சதை எடுத்து இப்போ நம்ம மாவில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம எந்த அளவுக்கு பணியாரம் ரெடி பண்ண போகிறோமோ அந்த அளவுக்கு மாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இப்போ நம்ம தாளித்து வச்சதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் கலந்து கொடுத்துடலாம். இப்போ இது நம்ம மாவு கலந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு பணியாரம் பாத்திரம் வச்சிடலாம். பணியாரம் பாத்திரம் வச்சுட்டு நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு குழியிலையுமே இது போல் எண்ணெய் சேர்த்து வச்சுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மாற்றிடுவோம். இப்போ நம்ம இந்த மாவு எடுத்து இது போல் ஒரு ஒரு குழிகளையாக சேர்த்துக்கலாம். மாவை ரொம்ப ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. ஒரு 3/4% இந்த குழியில் நம்ம மேலே வந்து எழும்பி வரத்துக்கு வெந்து வரத்துக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நம்ம ஊற்றி விடணும். இது போல் 3/4% ஊற்றினாவே போதும். இது பார்த்திங்கன்னா வெந்து வந்தோடனே இன்னும் கொஞ்சம் எழும்பி மேலே வந்துடும் மாவெல்லாம். ஸ்டவ் வந்து அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். அப்போ தான் இது நல்லா உள்ளெல்லாம் வெந்து நல்லா நமக்கு ரெடி ஆகும். இப்போ இதில் எல்லா மாவையும் இதில் சேர்த்தாச்சு. இது நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா மாவு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இது போல் லைட்டாக தள்ளி விடலாம். ஈஸியாக நமக்கு வெந்து வந்திருக்குல்ல, ஒரு பக்கம் தெரியுது பாருங்கள். இந்த பதம் இருந்தால் தான் நம்ம திருப்பி போடும்போது நான் கரெக்டான பதத்தில் வெந்து வரும் உள்ளெல்லாம். இப்போ நம்ம இது போல் ஸ்டிக்கோ ஒரு கம்பியோ வச்சுட்டு இது போல் எல்லா பணியாரத்தையும் திருப்பி திருப்பி போட்டுடலாம். இந்த சைடும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வெந்து வரட்டும் நமக்கு. இப்போ எல்லாத்தையும் இது போல் திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கமும் ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு எடுத்தோன்னா நமக்கு சூப்பரான பணியாரம் ரெடி. எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட தேங்காய் சட்னியோ கார சட்னியோ வச்சு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சோளத்தில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் வாரம் ஒரு முறையாவது இது போல் சோளம் பணியாரம் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.